மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்திலிருந்து கடந்த மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு பணியிடங்களுக்கு வந்து கால்பர் பண்ணியிருந்தாங்க. டைப்பிஸ்ட் வந்து ஒரு 22 போஸ்டிங்கு, டெலிஃபோன் ஆப்ரேட்டர், கேசியர் ஒன்று 2 போஸ்டிங்கு, ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் ஒரு 8 போஸ்டிங்கு, டிரைவர் ஒரு 13 போஸ்டிங்கு. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ரொம்ப வீட்டிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. அதுக்கான சரியான நேரம் உங்களுக்கு அமையாது. வேறு ஏதாவது கோச்சிங் சென்டரில் போய் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா 10,000 20,000 ருபீஸ் வந்து செலவாகும். அதேமாதிரி உங்களால் நீங்கள் ஒரு கூலி வேலை பார்ப்பீங்க, இல்லைன்னா ஒரு கடையில் வேலை பார்ப்பீங்க. அதனால் உங்களால் படித்து ப்ரிப்பேர் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்து உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கும். நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ண வேண்டாம். நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்துக்கிட்டே நம்ம சேனல் மூலமாக நீங்கள் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணி பாஸ் பண்ணி போயிடலாம். அடுத்த மாதம் வந்து இந்த எழுத்து தேர்வு வந்து நடைபெற வாய்ப்பு உள்ளதால் இவ்வளோ நாள் படிக்கலை, கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணலை அப்படின்னாலும் இந்த ஒரு மாதம் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ஹைகோர்ட் எக்ஸாமில் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து பாஸ் பண்ணிடுவாங்க. நம்ம சேனல் மூலமாக நிறைய பேர் வந்து பாஸ் பண்ணி போயிருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்களும் இந்த போஸ்டிங் வந்து கண்டிப்பாக பாஸ் பண்ணி போயிடலாம். இவ்வளோ நாள் படிச்சீங்க படிக்கலை, அது ரெண்டாம் பட்சம். இந்த சேனல் இன்னைக்கு இந்த இதை பார்த்துட்டு இன்னையிலேருந்து கூட நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட் பேட்ச் ஒன்று நாங்கள் கிரியேட் பண்ணியிருந்தோம். அவங்க ஓரளவு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு நல்லா ப்ரிப்பேர் ஆயிருச்சு. இந்த சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, இன்னைக்கு தான் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த செகண்ட் டெஸ்ட் பேஜில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ மெட்டீரியல் வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் டெய்லி வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து நாங்கள் கொடுக்குற மெட்டீரியலை படிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட் மட்டும் எழுதுனா போதுமானது. கண்டிப்பாக நீங்கள் 100% வந்து எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணிடலாம். இதில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க mhc 2 அப்படின்ட்டு மட்டும் நீங்கள் டைப் பண்ணிடுங்க. கமெண்ட் பாக்ஸில் வந்து mhc 2 அப்படின்னு மட்டும் நீங்கள் டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அப்படி சப்போஸ் உங்களால் முடியலை அப்படின்னா நீங்கள் 9488152351 அப்படிங்கிற நம்பருக்கு டெஸ்ட் பேட்ச் செகண்ட் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய நேம் அண்டு உங்களுடைய மாவட்டத்தை வந்து நீங்கள் மெசேஜில் சென்ட் பண்ணி அனுப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டெஸ்ட் லிங்க் வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து சென்ட் பண்ணிடுவோம். அதன் மூலமாக நீங்கள் டெய்லி வந்து டெஸ்ட் எழுதிக்கலாம். கண்டிப்பாக அந்த எக்ஸாமில் எப்படி பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற பல்வேறு வழிமுறைகளை வந்து நாங்கள் வந்து சொல்லுவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு நம்பிட்டு இருக்கீங்க.
டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தவரை போஸ்டிங் வந்து கம்மி தான். 6000 போஸ்டிங் வெளிப்படையாக நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஆக்சுவலாக இருக்கிற உங்களுக்கு தகுதியான போஸ்டிங் வந்து ஒரு 2000 போஸ்டிங் தான் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 லட்சம் பேர் வந்து அப்ளிகேஷன் போட்டிருக்கிறாங்க. அதை பொறுத்தவரை வந்து ஒரு காணல் நீர் மாதிரி தான், கிடைக்கிற மாதிரி இருக்கும், கடைசி வந்து கிடைக்காது. தயவுசெய்து எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. கோர்ட் எக்ஸாம் வந்து நீங்கள் இப்போ ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த போஸ்டிங் வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணிடலாம். விருப்பம் உள்ளவங்க இந்த டெஸ்ட் பேஜில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.